ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், தை மாதம் சோபகிருது வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகிருத வருஷத்தில். முதல்ல வந்து இந்த தை மாதத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, அதை தவிர சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாதம் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண புண்ணிய காலம், உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா மார்கழி மாதம் தட்சிணாயனத்தின் கடைசி மாதம். இது உத்தராயணம்னா சூரியன் வடக்கு பக்கம் போக ஆரம்பிக்கிறார். அதனால் வந்து உத்தராயணம் ஆரம்பிக்கிறது. தேவர்களுக்கு பொழுது, அதாவது பகல் பொழுதாக கருதப்படுகிறது. அதனால் தை மாதம் அப்படின்னு போ பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும், கேது பகவான் கன்னியிலையும், சுக்கிர பகவான் விருச்சிகத்திலையும், தனுசுல செவ்வாயும் புதனும், சூரியன் மகரத்தில். அதாவது மாதங்கள் பிறக்கும் பொழுது ம சௌரமானம்னு சொல்லக்கூடியது சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வச்சு தான் சொல்கிறோம். அதனால் மகர மாதம் அப்படின்றதுனால தை மாதம், இந்த மாதம் மகரத்திற்கு தனுசுலிருந்து வர்றார். பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். கும்பத்தில் வந்து சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தின் கோல்சாரம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான், அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுறான். சுக்கிர பகவான் வந்து பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது, வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத பலன் மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி அன்றைக்கே தைப்பொங்கல். தைப்பொங்கல் பொங்கப்பானை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காத்தால ஆறரைலேருந்து ஏழரை, அதாவது ஆறரைலேருந்து ஏழரை வந்து சந்திரஹோரை வரும். திங்கக்கிழமை வர்றதுனால சந்திரஹோரை வரும். அது வந்து சுபமாக இருக்கும். ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது. காத்தால ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது. சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே, கவலைப்பட தேவையில்லை. இன்னும் இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது. அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றைலேருந்து பன்னெண்டரை சுக்கிரனுடைய ஓரை இருக்குது. கார்த்தால ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஹோரை இருக்குது. இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, பதினாறாம் தேதி பார்த்தேலையானால் மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் சொல்லுவாள். அதை தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து தைப்பூச திருநாள், அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம். இருபத்தி அஞ்சாம் தேதி. இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தாலேயானால் வாஸ்து நாள். வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்தாலேயானால் எந்த கிரகப்பிரவேசமோ, புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ, அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிஷம், அதாவது பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரலும் வச்சுக்கோங்களேன். இதில் ஒன்று ஒரு ஒரு இதுவும் வந்து பதினெட்டு நிமிஷமாக அஞ்சாக பிரிக்கிறோம். அதில் வந்து முதல்ல வந்து தூங்கி எழுந்து முகம் கழுவி அதை வந்து குளிய இது பண்ணுறார், அதுக்கப்புறம் குளிக்கிறார், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யும் நேரம், அதற்கு பிறகு போஜனம் செய்யும் நேரம், தாம்பூலம் தரிக்கும் நேரம். இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம், அதாவது முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்குது இல்லையா, அதாவது பதினொன்றரை மணிக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முடியும், பதினொன்று இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் வந்து பெரிய ஏற்றமான காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவர் போஜனம் செய்கிறதும் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த இது அடிக்கால் போடுறது, அதை தவிர வந்து வாசக்கால் ஊன்றது, புதுசாக வீடு மனை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது, இது எல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். இந்த வாஸ்து நாளில் எந்த வித தோஷமும் கிடையாது. ராகுகாலம், யமகண்டம், குளிகம், ந நட்சத்திர பேதம் எதுவுமே கிடையாது. அந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து பண்ணுறது நல்லது. எல்லா ரியல் எஸ்டேட்காராலும் இந்த இடத்துல டயத்தில் பண்ணுவாள். அது தவிர முப்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா இந்த இதில் திருவையாறில் வந்து தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை ஹஸ்தம், கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம். அன்றைக்கி தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம். அன்னியிலிருந்து தான் வந்து எல்லா ராத்திலையும் வந்து நான் பிரபந்தங்கள் சொல்ல ஆரம்பிப்பா திருப்பியும். அதாவது கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை அஸ்தம் வரலும் வந்து சொல்கிறது கிடையாது, கோவிலில் மட்டும்தான் சொல்கிறது. இந்த தை அஸ்தத்துலேருந்து வந்து ஆரம்பிச்சிருவா. ஆற்றுல வந்து ப பிரபந்தங்கள் சேவிக்கிறதுக்கு ஆரம்பிப்பா. ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. இது வந்து ஒரு பெரிய ஏற்றமான விஷயம். ஏன்னா தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது, பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா. பொதுவாகவே பார்த்தாலேனால் மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியமானது. எல்லா அமாவாசையும் ரொம்ப முக்கியம். அதில் மூன்று அமாவாசைகள் ரொம்ப முக்கியம். அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணும் ரொம்ப முக்கியம். இந்த மூணும் வந்து கண்டிப்பாக வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை கண்டிப்பாக செய்யணும். யாராவது அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவங்க இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்ருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்கியஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதன் மூலியமாக வீட்டில் வந்து சில சில பிரச்சனைகள் தேவையில்லாமல் வந்து திருமணம் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் திருமணம் ஆகாமல் இருக்கிறது, எர்லியாக வந்து டெத்து வர்றது, தேவையற்ற நிகழ்ச்சிகள்லாம் வந்து அசுபங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதனால் அதை தவிர்க்கிறதுக்கு இதை பண்ணுறது ரொம்பவும் நல்லது. சரி, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இது சந்தி இருக்கா, அதாவது ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கா, இல்லை ஒரு நட்சத்திரத்திலே எந்த பாதத்தில் இருக்குது, பாத சந்தியா, நட்சத்திர சந்தியா, இல்லைன்னா லக்ன சந்தியா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசா புக்தி எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குது, அதற்குண்டான எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத வந்து சொல்கிறேன் நான். இதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்லிடுறேன். சரியா? இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம், அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்க. mithunam, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். இந்த மாதமான தை மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் வந்து பார்த்தோன்னா, அதாவது பதினஞ்சாம் தேதி மாதம் பிறக்கிறது, இருபத்தி ஏழு தேதி பன்னெண்டு பதிமூணு நாள் வரலும் வந்து அவர் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார்.
இது ஒரு பெரிய ஏற்றமான காலம். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் சமசப்தமத்தில் இருக்கிறதும் அவரே ஆறுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, அவர் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடம் போயிடுறார். அதாவது மாதம் பிறந்து பதினஞ்சாம் தேதி மாதம் பிறக்கிறதுனா பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கே வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு வெற்றி செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லைன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக இருக்குது. இதை தவிர உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக திருமண பாக்கியமும் வந்தாச்சு. அதனால் கவலைப்பட தேவையில்லை. இப்போது இந்த நாலு நாள் வந்து எப்படியும் பதினஞ்சாம் தேதியிலேருந்து பதினேழு பதினெட்டு தேதி வரலும் பார்த்தாலேயானால் கரிநாளாகவே இருக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு ஜாதக பரிவர்த்தனையோ அதெல்லாம் பண்ணாமல் இருப்பீங்க. அதனால் அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தேன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்பட்டாச்சு. கண்டிப்பாக கல்யாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிநாதன் சமசப்தமத்தில் இருக்கிறதும் குரு பகவான் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது, கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள்லாம் ரொம்ப படாத பாடுபட்டிருப்பா. ஏன்னா சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பார். அவர் மார்கழி மாதம் எட்டாம் இடத்தை விட்டு ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். ஒன்பதாம் இடத்துக்கு போன உடனே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடச்சிருக்கும். அதாவது குபேர சம்பத்து வரும்னு நான் சொல்ல வரல, இருக்கிற தடைகள் எல்லாமே வந்து அற்று கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய இது பார்த்தோம்னா இப்போ வேலை கிடைக்க புதிய வேலைக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெளிநாடு போகிறதுக்குன்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு, அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பார்த்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த மாதத்தில் அவங்களுக்கு வந்து அவங்க நினைச்ச நினைக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கும். அதை தவிர வந்து பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதும், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதும், ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதும், அதுவும் பதினொன்றாம் இடத்துல இருந்து பார்க்கறதும் ரொம்பவும் பெரிய விசேஷம். தொழிலில் எல்லா விதமான ஏற்றங்களும் படைக்கும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா இந்த கம்யூனிகேஷன் பாவம், அது கம்யூனிகேஷன், அதை தவிர வந்து இது ஐடி செக்டரில் இருக்கிறவங்க, ஐ மீன் ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கலைத்துறையில் வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்க, ஆர்ட் டைரக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள், மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பதினொன்றாம் இடத்துல பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால எந்த தொழிலாக இருந்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு சிறிய ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பேருக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால. அதே மாதிரி இந்த இளம் படிக்கு படிப்பு படிக்கிறவங்க, அதாவது டென்த்து டுவெல்த்து இந்த மாதிரி படிக்கிறவங்க, அதாவது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய இளநிலை அப்படின்னு சொல்லுவா இல்லையா, இவாளுக்கெல்லாம் வந்து மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக பா ஒரு பாடத்தை ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா எல்லா விதமான விஷயங்களும் பாசிட்டிவாகவே இருக்குது. தை தை மாதத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் எஸ்பெஷலி இந்த குழந்தைங்க வந்து, அதாவது படிக்கக்கூடிய குழந்தைங்கள் பத்தாவது பன்னெண்டாவது படிக்கக்கூடிய இந்த போர்டு எக்ஸாம் இந்த மாதிரியான விஷயத்துக்கு அட்டன் பண்ண போகிறவா அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வாங்க, இல்லை செட்டி புண்ணியம் போயிட்டு வாங்க. செட்டி புண்ணியத்தில் ஹயக்ரீவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டுட்டு சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு இந்த மாதம் வந்தே தீரும். ஏற்கனவே வந்து அஷ்டமத்து சனியெல்லாம் முடிஞ்சிருத்து இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எல்லாமே ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள்ன்றது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் என்ன இன்னைக்குன்னா எட்டு ரெண்டுலேருந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது பத்தாம் தேதி கார்த்தால, அதாவது பத்தாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால வந்து பதினொன்றரை பன்னெண்டு மணி வரலும் வந்து சந்திராஷ்டம நாட்கள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு அதாவது அகத்திக்கீரை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேரும். கவலைப்படவே தேவையில்லை. உங்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாக இருக்க கூடியதாக இருக்கும்.